லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இந்த வருஷம் துணிஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம். கிடைக்கும், கிடைக்காம எங்கே போயிரும்? நிறைய நஷ்டம் இல்லாமல் எதையுமே, அதாவது லாபம் வர இடத்துல நிறைய நஷ்டமும் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம கவலைப்படக்கூடாது, சந்திச்சு தான் ஆகணும். அதனால் நீங்கள் லாபம் மாத்திரமே கிடைக்கும்னு ஆரம்பிக்காதீங்க. நஷ்டம் வந்தாலும் தாங்குகிற மனப்பக்குவத்தோடு ஆரம்பிங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக வரும். ஏன்னா நம்ம பதினாலு வருஷமாக நிறைய தோல்வியை சந்தித்தோம். இது பதினஞ்சாவது வருஷம். இந்த வருஷம் நம்ம தோல்வியை சந்திக்க போகிறோமா வெற்றியை சந்திக்க போகிறோமாங்கிறது அது கடவுள் கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம நம்பிக்கை விடாது, கண்டிப்பாக நல்லதே நடக்குங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடையே ஆரம்பித்தோம். நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை பச்சையே அருமையாக இருக்குது. ரொம்ப நேரம் பேச வேண்டாம், கடைசியை நம்ம பறிச்சுட்டு காட்டுவோம். வெண்டைக்காய் உங்களுக்கு தெரியும், வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பறிக்கும்போது பயங்கரமாக கை ஊறும். இப்போதைக்கு இதுதான் நம்ம க்ளவுஸு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள். ஒன்று ரெண்டு காய்கள் தான் இருக்குது, பெரிய பெரிய காயாக. அதை பறிக்க தான், அதாவது ஒரு தற்சமயத்துக்கு இந்த க்ளவுஸை பயன்படுத்த போகிறோம். க்ளவுஸ் இல்லை, நம்ம கேரி பேக் தான் அந்த மாதிரியாக போட்டிருக்கோம். கேரி பேக்கெலாம் அப்புறம் நிலத்தில் போட்டுறாங்க, அடுத்த விதைகள் வைக்கும்போது தழுக்க விடாது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம க்ளவுஸ் வாங்க சொல்லியிருக்கோம், முடிஞ்சால் நம்மளே போய் கூட வாங்கிடுவோம். ஏன்னா அந்த நம்ம காயெல்லாம் பறித்து ஒரு வண்டிக்கார்ட்ட தான் மொத்தமாக அனுப்பிவிடுவோம். நம்ம டெய்லியுமே சந்தைக்கு போயிட்டு வர முடியாது. அதனால் அவங்களே கொண்டு போயிட்டு அவங்க சொந்த வண்டியில் போட்டு நமக்கான வாடகையை எடுத்துக்கிடுவாங்க. அந்த பொருளுக்கான வாடகையை எடுத்துகிட்டு மீதி காசை கையில் கொடுத்துருவாங்க. அவர்கிட்ட தான் நேற்று ஃபோனில் பேசியிருந்தோம், விலையும் கேட்டிருந்தோம். இந்த மாதம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். நடக்குது நடக்கட்டும், நம்ம என்ன கொடுத்து தான் ஆகணும் பறிச்சதை விதைச்சதை. அப்போது முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக மக்கள்கிட்ட கொடுப்போம். முடியாத பட்சத்தில் அதிகமாக காய்ச்சிது அப்படின்னா மார்க்கெட்டுக்கு தான் அனுப்பணும். அப்போ மார்க்கெட்டு போய் வரும்போது க்ளவுஸ் இல்லை அப்படின்னா நம்ம இன்றைக்கி பறிக்க போகிறோம், பார்த்துட்டு எந்த அளவுக்கு காயிருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கே நம்ம க்ளவுஸும் வாங்கிட்டு வந்துடுவோம். தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்க்கலாம், நம்ம ஒரு முக்கால் மணி நேரமாக பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ காய் தான் சேர்ந்துருக்கு. அப்புறமா கொஞ்சம் கீரைகளும் இருந்துச்சு, தண்டங்கீரை, அதையும் எடுத்து பிடுங்கி வச்சுருக்கோம். ஏன்னா அந்த செடிகளுக்கு ஊடையில் அந்த பார்த்திங்கன்னா தெரியும், அப்படி ஊடையில் ஊடையில் நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் அதையும் இந்த மாதிரியான டைமில் நல்லா தண்டு இருக்கதா பார்த்து, ஏன்னா இது முத்தல் ஆகிட்டுனா நமக்கு கறிக்கு உதவாது, அதனால் அப்படியே பறித்து வச்சுருக்கோம். நல்ல சரியான வெயில் வருது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழை முக்கால் தான் ஆகுது மணி. சாதாரண வெயில் இல்லை, அக்னி வெயில் மாதிரி வருது. இந்த பங்குனி வெயில் பல்லா காட்டுதுன்னு சொன்ன மாதிரியா அந்த மாதிரியா இருக்குது. கீழே கால் கையை அரிப்பை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்குது. அப்படியே பறிச்சுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து கடைசியாக எவ்வளோ காய் பறிச்சிருக்காங்கிறதையும் சொல்லுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அதாவது இந்த பங்குனி மாதத்தில் வந்த மாதிரியாக வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்க்கலாம், இது ஒரு அஞ்சு கிலோ வாளி. இதில் நமக்கு ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வெயிட்டு கம்மியான காய்கறி. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறதுக்கு முன்னால் கண்டிப்பாக எந்த காய்கறி அப்புறம் கழுவ முடிஞ்ச அனைத்து பொருட்களையுமே விவசாயம் பண்ணி வந்தது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நேரடியாக சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்கும்போதே வெண்டைக்காய் பிஞ்சு இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியாக சாப்பிடாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் சுத்தம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. இங்கே நிறைய அதாவது புழு பூச்சிகளை கொல்றதுக்காக அடிக்க ஸ்ப்ரே நம்ம கழுவியெல்லாம் கொண்டு வர மாட்டோம் மார்க்கெட்டுக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக கழுவி பயன்படுத்துங்க. முடிஞ்சால் விவசாயம் பழகுங்க, நிறைய வருங்காலத்துக்கு உதவும். அப்புறம் வருங்கால தலைமுறைகளுக்கு நிறைய நம்ம விவசாயத்தை சொல்லி கொடுப்போம். என்னால் முடிஞ்சது தினமும் இல்லை நம்ம கிராமத்தில் நடக்கிற விவசாய வீடியோக்களை எடுத்து அப்லோட் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஒரு ரெண்டு கிலோ தான் இதை நம்ம பறிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை வெயில் ஓவரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் தான் கம்மி. அது போக நமக்கு வாழை வேறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கணும். எட்டரைக்கு மேலே நான் வேலைக்கு போகணும். இப்படி பல விஷயம் இருக்குது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இன்றைக்கி நமக்கு அதனால் முத நாள் அப்படிங்கிறனால கம்மியாக இருக்குது. நாளைக்கு நல்லா கழிச்சு அப்படியே கூடும். தொடர்ந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுவோம். ஷார்ட்ஸாக போடுவோம்.